ஸாவித்ரி ஆதி காண்டம் இரண்டாம் சர்க்கம் பக்கம் பதினாறு. ஒலியிலா நிசப்தமாயினளாமவள், ஒலியுடைச் சொல்லும் அவளே ஆயினள். தன்னை எங்கும் விரவிடும் மாபெரும் அமைதியின் ஒரு பெரும் வளாகம் அவளே. சஞ்சலமில்லா மாசறு தடற்கடல் கடவுளர் தம்மின் வலிவும் மற்றும் மௌனமும் அவளுடைத்தாகும். தன்னுடைய விரிவு போன்றதொரு விரிவினை அவளுள் கண்டனன் அன்புத்தேவன். தன்னுடைய இதந்தரு நுண்ணிய மனவெளி தன்னை மறுமுறை கண்டெடுத்தனன். தனக்கு இயல்பாகிய தன்னகந்தன்னில் உலவுதல் போன்றே அவள் பால் இயங்கினன். தன்னுடைத்தேயான சாஸ்வத நிலையினை அவளுள் அவனும் கண்டனன் நன்றே. அதுவரை இந்த ஒளிக் கதிர்தனக்கு துயரமேதும் தடையாயில்லை. இந்நிலையிலா நிலத்தின் வலிவிலா மடியினில் சுவாசம் பிணைத்த உடற்கூட்டினிலே கண் பெற்றது முதல் அவள்தன் பார்வை துயருறு மாறுதலில்லா இன்ப விண்ணில் ஒன்றிய உளமொடு மானிடப் புலனுக்கரிய அழகின் நினைவினில் தோய்ந்து மின்னல் போலும் தோன்றும் காலமாம் சீலையில் தோன்றி மறையும் நலிந்த வடிவங்கள் கொண்ட உலகினைக் கண்டு வியப்புற்றிருந்ததாமே. எனினும் எவ்வித விளைவும் கொள்ளா மாண்புடை திண்மை அவளுக்குரித்தாம். மானிடச் சுமையினை ஏற்பதற்கெனவே குனிந்த பொழுதும் அவளதன் திருநடை கடவுளர் கணித்த அளவினில் நடந்ததாம். ஒளிமிகும் அந்த பளிங்கு தன்னை மாசுறச் செய்திடும் திறனே இந்த மண்ணின் காற்றினுக்கில்லையாமே. மாளும் நம் மானிடச் சூழலின் புழுதி இன்னும் படியாததுவும் ஸ்வர்க்கம் சார்ந்த ஆன்ம உவகை தன்னை இங்கு பிரதிபலித்ததுவே. அவள்தன் வருகையின் ஒளி வழிதன்னில் ஈர்க்கப் பெற்று அவ்வனந்த வளையமதில் எட்டவியலா உலகுகளினின்று வந்திறங்கிய முடிவிலா உவகையின் வெண் தீப்பெரும் புல் தன்னை சுடரும் சிறகடித்து என்றும் அவளோடொழுகும் அவ்வானந்த பறவைதனை அவளுடைய விளையாட்டுத் துணையாய் பெரும்பாலும் அவரெல்லாம் அவள் தன் ஒளிமிகு சுழலில் வாழ்ந்த அவரெல்லாம் கண்டனர்.
ஸ்வர்க்க உலகின் மோன கேடயம் ஓருன்னத வாழ்வும் பணியும் இலக்கும் கொண்ட அம்மதலை தனக்கொரு காப்பாய் நின்றது. அவள்தன் தொடக்கப் பருவமும் ஓரொளிரும் கதியினில் சுழன்றது. ஆண்டுகள் யாவும் விரைந்து செல்லும் கடவுளர் தம்மின் பொன்னாடையென கடுகிச் சென்றன. அவளுடைய இளமை பருவமும் சாந்தமான மங்களந்தன்னில் கொலுவீற்றிருந்தது. இன்பம் என்பது இறுதி வரையில் நீடித்திருப்பது இங்கிலை அன்றோ? மண்ணினைச் சார்ந்தவை அனைத்திலுமாங்கோர் அந்தகாரம் பொதிந்திருக்கும். அவ்வந்தகாரம் இன்பச் சுவைதனை நெடுநாள் தாங்க வல்லதன்று.